நிறைய நேரம் நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, ஜெபம் ஆண்டவரை மாற்றும், ஜெபம் ஆண்டவரை மனசை திருப்பும். நான் சொல்கிறேன், ஜெபம் ஆண்டவரை மாற்றாது, ஜெபம் உங்களை தான் மாற்றும். உங்களை மாற்றினா தான் அது சரியான ஜெபம். ஏன்னா அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் எப்போ ஒன்று போல தான் இருக்கிறார். ஜெபம் தேவனை மாற்றாது, ஜெபம் அவரை என்னத்தான் நிறைய புரிஞ்சுக்கிறதுக்கு உதவி செய்யும். நான் ப்ரேயர் பண்ண பண்ண ஆண்டவரை பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன், அவரை நல்லா புரிஞ்சுக்கிறேன். சுவர்புறமாய் திரும்பி நான் உண்மையும் உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு பிரியமானதை நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் என்ன பண்ணாராம்? ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதுக்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நீ திரும்ப போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை உன் கண்ணீரை இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளில் நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு. My God, அவன் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்குள்ள பதில் கிடைக்குது. எனக்கு என்னன்னா, அந்த உடன்படிக்கையில் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பதில் கிடைக்கும்னா இன்றைக்கி நமக்கெல்லாம் பதில் கிடைக்கணுமா கிடைக்கக்கூடாதா? அந்த உடன்படிக்கையில் தன்னுடைய தகுதியை வச்சு ஜெபம் பண்ணுற ஒருத்தனுக்கே உடனே சேர்றான். நான் கேட்டேன், உன் அழுகையை பார்த்துட்டேன், போ, நீ இன்னொரு 15 வருஷம் இருங்கிறாரு. அந்த ப்ரேயருக்கு இம்மீடியட் ரிசல்ட் வருது. இன்றைக்கி நிறைய நேரத்தில் நம்ம வந்து அந்த ஸ்டைலை ஃபாலோ பண்ணிருக்கோம். நீங்கள் அந்த காலத்திலே கிடையாது. நீங்கள் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வச்சு ஆண்டவர்கிட்ட கேட்குற நிலையிலே நீங்கள் இல்லை. நான் ஒழுங்காக இருந்தேன். இன்றைக்கி நிறைய பேர், பிரதர் நாங்கள் கரெக்டாக சர்ச்சுக்கு வரோம், எங்களுக்கு என்ன நடக்குது, நாங்கள் இதை பண்ணுறோம், என்ன நடக்குது. நீங்கள் இதை வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அங்கே தகுதியற்றவர்கள் தான் ஆகுறீங்க. இது உங்கள் தகுதி அல்ல. உங்களுடைய அட்டண்டன்ஸும் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் உங்களுடைய பைபிள் நீங்கள் படித்தது, நான் இத்தனை முறை வேதத்தை படிச்சிருக்கிறன்றதோ அல்லது என்னென்னமோ நீங்கள் வச்சிருக்கலாம், இதெல்லாம் நான் செய்கிறேன், என்னுடைய ஒழுங்குமுறைகள் நான் கடைபிடிக்கிறது நீங்கள் சொல்லலாம். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஆண்டவர்கிட்ட வராதிங்க. அந்த காலத்தில் அந்த உடன்படிக்கைக்கு கீழே அப்படி வர வேண்டியது இருந்தது, வந்தார்கள். உடனே ஆண்டவர் ஏசாயா திருப்பி அனுப்புகிறார். ஏசாயா திருப்பி அனுப்பி சொல்கிறாரு, நீ இப்போ பாருங்க, அன்னைக்கெல்லாம் இது நடந்திருக்குது. அதனால தான் யோனா அந்த ஊருக்கு போகிறக்கே பயந்தார். யோனா போய் நினிவேக்கு போ, அந்த ஜனங்களுடைய பாவம் ரொம்ப அதிகமாக இருக்குது, நீ போய் அவங்களுக்கு பிரசங்கம் பண்ணுனா. இந்த மனுஷன் ஆண்டவர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கட்டத்தில் எனக்கு தெரியும் நீங்கள் போக சொல்லுவீங்க, மிரட்ட சொல்லுவீங்க, கடைசியில் மன்னிச்சுட்டு அவங்களோட என்ன பண்ணிக்குவீங்க, நீங்கள் சேர்த்துக்கிங்க, உங்களை பற்றி தெரியும், அதனால் நான் எதுக்கு போய் நடுவில் போய் என் பேரை கெடுத்துக்கணும், ஆண்டவர் இதை பண்ணுறாரு அதை பண்ணுறாரு. இவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னா, கர்த்தர் கோபமாக தான் பேசுவார், ஆனால் அவன் மனம் திரும்பிட்டான்னா அவர் உருகி இறங்கிடுவார். அங்கேயே ஆண்டவர் அப்படி இறங்கியிருக்கிறாருங்க. இன்னைக்கெல்லாம் சிலுவைக்கு பின்னாடி வாழ்கிற உங்களுக்கும் எனக்கும் இறங்காமல் போயிடுவாரா என்ன? அன்னைக்கு ரட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்தவனுக்கு கர்த்தர் இறங்கி ஒரு தேசத்தை அழிக்காம போனார். நான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு வேளை நீங்க படுற கஷ்டத்துக்கு, உங்களுக்கு கிடைக்காத நன்மைக்கு பல பேர் பல காரணம் சொல்லியிருக்கிறான். நீ சரியில்லை, உங்க அப்பா அம்மா சரியில்லை, உங்க தாத்தா பாட்டி, ஜெபத்தில் தாத்தா பாட்டியெல்லாம் இழுப்பாங்க, உனக்கு சாபம், அவங்க சாபம் இருக்குது, இவங்க சாபம் இருக்குது. நான் சொல்கிறேன், ஒரு சாபமும் வர முடியாது. ஏன் தகுதி வச்சே நான் ஜெபம் பண்ண வரல, கர்த்தர் எனக்காக இறங்குவார். new covenant கீழே எப்படியெல்லாம் ஜெபம் பண்ணணும்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஓல்டு கவனண்ட்டில் இவங்களுடைய ஜெபம் எப்படி இருந்துச்சுன்னா, நான் உண்மையும் உத்தமமும் உம்முடைய பார்வைக்கு நலமானதும் செய்ததுனால நினைத்தருளும் சொல்லி அழறான். ஆண்டவர் சொல்கிறாரு, ஆண்டவர் ஏசாயாட்ட என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளில் அடுத்த வருஷம் வாசிங்க, உன் நாட்களில் எத்தனை வருஷத்தை கூட்டுவேன்? ஓ my God, சாக போகிறவனுக்கு 15 வருஷன்றது பெரிய காலம்தான் இல்லை? டாக்டர் ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாலே 1 லட்சம் செலவாகுது, சரிங்களா? அப்படி நாள் கணக்குக்கே லட்சக்கணக்கில் பில்லு போட்டுருக்கும்போது ஒருத்தன் பண்ணுற ஒரு ஜெபம் ஒருத்தருக்கு 15 வருஷத்தை என்ன பண்ணியிருக்குது? 15 வருஷத்தை கூட்டியிருக்குது. 15 இயர்ஸை ஒருத்தனுடைய வயசில் ஆட் பண்ணியிருக்குது. என்னன்னா ஒரு ப்ரேயர், ஒரு ஜெபம் 15 வருஷத்தை ஒருத்தனுக்கு கூட்டி கொடுத்துருக்குது அப்படின்னா ப்ரேயருடைய பவரை பாருங்க. இன்னைக்கு நம்ம யோசிக்கலாம், பிரதர் நான் ப்ரேயர் பண்ணுமா? நான் சொல்கிறேன், ஜெபம் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும். மனுஷனால முடியாதது, பணத்தினால முடியாதது, மருத்துவத்தினால முடியாதது, விசுவாசமுள்ள ஜெபத்தினாலே நடக்கணும், நடந்தே ஆக வேண்டும். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளி என்ன பண்ணுமா? ரட்சிக்குமா. அவர் அவனை எழுப்புவார். அவன் பாவம் செஞ்சுதா அடிஷனலாக பாவமும் மன்னிக்கப்படும். கவலைப்படாத, நீ பாவம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணா ஜெபம் கேட்கப்படாதுன்றது சத்தியம் இல்லை, நீயும் பரிசுத்தம் ஆயிருவ. ஜெபிக்க ஆரம்பிச்சினாலே பாவமும் சேர்த்து மன்னிக்கப்படும்ன்றார். ஆமென். ப்ரேயர், அதாவது நீ எல்லாம் ப்ரேயர் பண்ணலாமா, உன் ஜெபம்லாம் கேட்கப்படுமா? புதிய உடன்படிக்கையில யார் வேணா ப்ரேயர் பண்ணலாம். ஏன்னா உங்க தகுதி இல்லை, அவருடைய தகுதியினாலே நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். 15 வருஷத்துக்கு கூட்டி கொடுக்குறார் அந்த மனுஷனுக்கு. 15 வருஷம். இந்த 15 வருஷம் கூட சேர்த்து வாங்குறதுக்கு இந்த மனுஷன் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஜெபம், ஒரு அழுகை, கூட கொஞ்சம் கண்ணீர். அதுக்கு அவர் சொன்னது என்னன்னா, நான் உண்மையும் நடந்தேன், நான் உத்தமமாக நடந்தேன், நான் உம்முடைய பார்வைக்கு நலமானதை செஞ்சேன். அப்போது ஒருத்தனுடைய நடக்கையை வைத்து ஆண்டவர் ஒருவனுக்கு இறங்கி ஒரு அற்புதத்தை செய்கிறார். புதிய ஏற்பாட்டில் ஜெபம் பண்ணும்போது உங்கள் பரிசுத்தம், உங்கள் உத்தமம், உங்கள் உண்மை, உங்கள் நீதியெல்லாம் கர்த்தர் பார்க்கறதே கிடையாது. புதிய ஏற்பாட்டில் இயேசுவினுடைய உண்மை, இயேசுவினுடைய உத்தமம், இயேசுவினுடைய நீதியினாலே நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன். இயேசு சொல்றாரு, இதுவரைக்கும் என் நாமத்தினால நீங்க எதையுமே என்ன பண்ணது கிடையாது, கேட்டதே இல்லை. இது வரைக்கும் உன்னுடைய பலத்துல தான் கேட்டிருக்கிற, உன் பரிசுத்தத்துல தான் நீ ஜெபிச்சிருக்கிற. இனிமே நான் சொல்றேன் கேளு, நாட்கள் வருகிறது, என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் அதை பெறுவீர்கள். என் நாமத்திலன்னு சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, என் தகுதியின் அடிப்படையில், என் உண்மையின் அடிப்படையில், என் நீதியின் அடிப்படையில், என் பரிசுத்தத்தின் அடிப்படையில் நீ ஜெபிக்கும் போது உன் ஜெபம் கேட்கப்படும்னு சொல்றார். ஆமென்.